Hi guys, uh, very good morning. Welcome to Cine Times Babu family. So Tirupattur to Ladakh two thousand twenty ஃபோரில் நம்ம சோலோ சைக்கிள் ரைடில் இருக்கோம். இந்த சைக்கிள் ரைடில் நாற்பத்தி ஐந்தாவது நாள். இப்போ நம்ம ladakh இல் தான் இருக்கோம். நாற்பத்தஞ்சு நாள் ரைட் பண்ணி இப்போ லேக் வந்திருக்கோம். இன்னும் நம்ம எதுவும் சுற்றி பார்க்கல, வந்து ரெஸ்ட் எடுத்திருக்கோம். பயங்கரம். நாற்பத்தஞ்சு நாள் நம்ம ரைட் பண்ண ஒரு விஷயம் என்ன சொல்கிறது, it's not a easy thing. என்னை பொறுத்த வரையும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், அது எனக்கு தான் தெரியும் நான் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்துட்டேன்றதை விட வந்த வழியை திரும்பி பார்த்தா தெரியும். நாற்பத்தஞ்சு நாள் என்னுடைய ஸ்டே அண்ட் ஃபுட், நான் பட்டது, ஐ மீன் சைக்கிள் பெடல் பண்ணும்போது நடந்த கொடுமைகள், சித்திரவதைகள் இப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. பட் இப்போல்லாம் அதெல்லாம் ஒரு அளவுக்கு நினச்சி பார்க்கும்போது பட் ஓகே வந்துட்டோம் அந்த ஒரு ஃபீல் இருக்குது. ரொம்ப ஃபீல் ஹாப்பி. அண்ட் அதே மாதிரி இப்போது லேக்கில் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அண்ட் அதே மாதிரி ladakh பேனாங் லேக், அதுதான் நம்மளுடைய லாஸ்ட் டெஸ்டினேஷனாக இருக்கும். அங்கே போயிட்டு தான் ரிட்டர்ன் நம்ம வந்து எங்கே போகணுன்றது முடிவு பண்ணோம், ரைட்? ஸோ இன்னும் இங்கேருந்து ஒரு பேனாங் லேக் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அந்த லேக் போகிறது இன்னும் மிகப்பெரிய டஃப்பு. இத்தனை நாள் எவ்வளோ ஓட்டணும் அந்த அளவுக்கு இருக்கும். ட்ரெக்கிங் மாதிரி தான் இருக்கும். சைக்கிள் எப்படி போக போகிறோன்னு தெரில, பார்ப்போம். Keep support. காலையில் சாப்பாடு வந்து இன்றைக்கி எடுத்துக்கல, ஐ மீன் ஃபுட் எடுத்துக்கல. நைட் ஃபுட்டே வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, ஹெல்த் இஷ்யூன்றதுனால. பரவாயில்ல, இத்தனை நாள் ஹெல்த் இஷ்யூ இல்லாமல் இப்போ ஹெல்த் இஷ்யூ வந்திருக்கிறது ஸோ ஹாப்பி. ஏன்னா சடனாக சண்டலே எங்கேயாவது நின்றுருக்கோம் இல்லையா? பட் இப்போ ஓகே. சரி வாங்க போயிட்டே பேசுவோம், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ladakh எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
காய்ஸ் பெடல் பண்ணிகிட்ருக்கோம் லேக்குக்கு. ஆல்மோஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேக்குக்கு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ எட்டு கிலோமீட்டர் இந்த மாதிரி ஃபுல்லாக டவுன் தானா. பட் நம்மளால் ஃபாஸ்ட்டாக போக முடியாது, ஏன்னா நம்ம சைக்கிள் தெரியல, திடீர்னு பிரேக் பிடிக்காமல் போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் போயிட்டே இருக்கோம் லேக்கை நோக்கி. இருபத்தஞ்சு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர் பள்ளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சர்றன்னு போயிடலாம். அதுக்கப்புறம் தாங்க இருக்கிற காய்ஸ் வேறு லெவல் நல்லா இருக்குது. பல நாள் கனவு ஒரு நாள் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் நான் ரீச் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. நான் லாஸ்ட் எண்டிங்கை மட்டும் தொடரும், அதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். அதே மாதிரி லேக் டு மணாலி ரோடு ஃபுல்லாக க்ளோஸ் தான். எப்படி ரிட்டர்ன் வர போகிறோன்னு தெரில, பார்ப்போம். வரப்போகிற சீரியஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே சரி வாங்க அப்படியே போயிட்டே பேசுவோம்.
எப்படி இருக்குங்க பேக்ரவுண்ட்லாம்? செம்மல்ல, பர்ஃபி மாதிரி இருக்குங்க. எங்கள் ஸ்னோ வந்து பர்ஃபி ஸ்னோன்னு சொல்லுவாங்க, அதனால தான் இந்த மாதிரி போயிட்டுருக்கோம். வேறு லெவல் கிளைமேட்டு. வெயிலுக்கு வெயில் அடிக்குது, பனிக்கு பனியும் கொடுத்து, பர்ஃபிக்கு பர்ஃபியும் அடிக்குது. இதில் நாமும் சைக்கிளும் ஓட்டுறோம். வேறு லெவல். டிரைவ் வரவங்கெல்லாம் பார்த்து சேஃபாக வாங்க. ரொம்ப த்ரில்லிங்கான ரோடு. அதே மாதிரி நெட்ஒர்க்கு பயங்கர இஷ்யூங்க, அதுதான் பெரிய இஷ்யூவே. ஓகே சரி வாங்க போவோம். எட்டு கிலோமீட்ரு நல்லா சார். ஆல்ரெடி வந்து அஞ்சு கிலோமீட்டர் கிராஸ் பண்ணிட்டோம், எட்டு கிலோமீட்டர். அதுக்கப்புறம் மேடு தான், தல்றா தல்றா ராஜா தல்றா ராஜா தான். ஓகே சரி வாங்க.
So guys, ஃபைனலாக welcome to Leh, the administration of unitary ah Union Pradesh Lake. நான் உள்ள என்ட்ரி ஆகிறோம். ஓகே, ஸோ இதுக்கு ஏர்போர்ட் கூட இருக்குங்க, வேறு லெவல். ஸோ ஏர்போர்ட் இருக்குது, வரதா இருந்தால் ஏர்போர்ட்டில் கூட வரலாம். ஸோ இங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது. அந்த அந்த நாலு இடத்துக்கு போகிறது தான் லேக். முக்கியமாக அதில் வந்து மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா, பேனாங் லேக். அதுதாங்க மெயின். பார்ப்போம் இதில் எதெல்லாம் நம்ம போக முடியுதுன்னு சொல்லிட்டு.
ஸோ கைஸ், நம்ம லேக் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் என்ன சேஞ்சஸ் நடக்குது. ஸ்னோ. ஸோ உள்ளே வந்த உடனே ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை தானே எதிர்பார்த்து வந்தோம். என்ன கண்ணுலலாம் விழுது, அதான் இப்போ மேட்ரு. வேறு லெவலில் நம்ம பேகு கண்ணில் விழுந்துருது, அதான் மேட்ரு. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கா, கண்ணில் விழுந்துருது. ஆக்சுவலி இதை பர்ஃபி ஸ்னோன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட்? இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வேறு லெவல், ரைட்? சரி வாங்க கிளம்புவோம். இது ஆபத்து வேறு, போயிட்டே பேசுவோம்.
ஹா காய்ஸ், இதுதான் வந்து ஓல்டு லேக்குன்னு சொல்லுவாங்க, ஓல்டு லேக் ரோடுன்னு சொல்லுவாங்க, ஓல்டு லேக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து இந்த வழியாக போயிட்டுருக்கோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேக் வந்துட்டோம், ladakh வந்துட்டோம். ஆனால் வந்தது ஒரு இடத்துக்கு போகணும் இல்லையா, ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. இந்த சைக்கிள் நம்ம எங்கேயாவது திரும்ப நிற்க வைக்கணும்ல. அந்த இடம் நிறைய எல்லாராலும் போயிருக்க முடிஞ்சிருக்காது சைக்கிளில். அதனால் அந்த இடத்த நோக்கி தான் இப்போ இந்த வழியில் போகிறோம். நான் போயிட்டு எந்த இடம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது கிலோமீட்ரு, குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். தள்ளின்னு தான் போகிற மாதிரி இருக்கும். சரி வாங்க போயிட்டே பேசுவோம். காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பதிமூணாயிரம் ஃபீட்டில் இருக்கோம். ஆல்ரெடி ஸ்னோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னே வந்து நம்ம பதினோராயிரம் ஃபீட்டு பன்னெண்டாயிரம் ஃபீட்டில் தான் நம்ம வந்து சர்வே பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பதினெட்டாயிரம் ஃபீட்டு ஃபீட்டுக்கு ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். பட் இங்கே எல்லாமே லோக்கல் சொன்ன விஷயம், don't try, மைனஸில் இருக்கும், அங்கே எதுவுமே இருக்காது, தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். தள்ளின்னு போகிறதுக்கு அப்படியே ஏழு மணிக்கிட்ட ஆகிடும். Will try. எவ்வளோ முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இங்கேருந்து தள்ளின்னு மட்டும் தான் போக முடியும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க போவோம்.
Hi guys, back to the channel. நாம் இப்போ எங்கே இருக்கோம், நானும் என் சைக்கிளும் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the the welcomes to the top of the world. இதோடைய ஃபீட் எவ்வளோ தெரியுங்களா? பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஸோ இங்கே க்ளவுஸ் போடாமல் நம்ம இருக்க முடியாது. பட் நான் வீடியோ எடுத்தே ஆகணும், அதுக்காக தான். நம்மளுடைய ஹோட்டல் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இப்படி கையில் வச்சா அப்படியே ஃப்ரீஸ் ஆகுது. So see the climates,
இது is highest point, it's world highest point. இங்கே இப்போ நாம் ரீச் ஆயிருக்கோம். ஸோ இதுக்காக தான் நாம் அங்கேருந்து வந்தது, இதற்காக தான் நாம் இங்கே ரீச் ஆகணும், இந்த இடத்துல தான் நம்ம ரைடை முடிக்கணுன்றதுக்காக வந்தோம். ஆக்சுவலி நம்ம பயணம் திருப்பத்தூரில் ஸ்டார்ட் ஆனது. திருப்பத்தூரில் ஸ்டார்ட் ஆகி சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து இப்போ நாம் இங்கே வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் செம ஹாப்பி. இங்கே ஒருத்தர் தமிழில் பேசிட்டு வர்றாரு, அது கேட்கும்போது இன்னும் ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த சைக்கிள் இப்போ வரையும் இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கிலோமீட்டர் பெடல் பண்ணியிருக்கேன். சான்ஸே கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது, இந்த சைக்கிளை மறக்கவும் முடியாது. இந்த இடத்த நாலாயிரம் கிலோமீட்டர் பெடல் பண்ணி இதை நிறுத்தியிருக்கேன். அந்த சைக்கிளை இப்போது ஃபோர் தௌசண்ட் கிலோமீட்டர் வந்து இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பி. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு தாங்க இத்தனை நாள், நாற்பத்தஞ்சு நாள் நாங்கள் பெடல் பண்ணி வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு வர்றதுக்காக தான் நாற்பத்தஞ்சு நாளாக நான் பெடல் பண்ணி வந்தேன். ஸோ நான் I reach my place. Okay, இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், ஏன்னா முடியல.
என்ன என்ன இரு இரு, பிடிக்கல பிடிக்கல. ஓகே.